ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், பப்ளிக் எக்ஸாம்ஸ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக வந்து இது tenth பப்ளிக் போகிற பிள்ளைங்களுக்கும் twelfth பப்ளிக் போகிற பிள்ளைங்களுக்கும் ரொம்ப முக்கியமான தகவலாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லியில் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போது குவார்ட்டர்லியில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. குவார்ட்டர்லி எக்ஸாம்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் படிக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட, அதாவது குவார்ட்டர்லியில் வரக்கூடிய லெசன்ஸில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் நம்ம பப்ளிக்ல கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதாவது உங்கள் சேனல்லே பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வீடியோஸ் போட்டிருக்கீங்க, ஸோ அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து படிக்கலாமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நான் எக்ஸாம் டைமில் நம்ம அந்த வீடியோ போட்டால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் போய் சேராது அப்படின்றதுனால இந்த நேரம் உங்களுக்கு அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல். இதை நம்ம சேனலில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? என்னை பொறுத்த வரையும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் படிக்கலாமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெக்ஸ்ட் புக் ஃபுல்லாக படிக்கணும். புக் பேக் மட்டும் படிக்காமல் புக் இன்லேயும் படித்தோம் அப்படின்னா தான் பப்ளிக்கில் மார்க் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட அறிவுத்திறனும் வந்து நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நாலேஜபிளாக நம்ம வந்து இருக்க முடியும். இது வந்து உங்களுக்கு டுவெல்த்து கட் ஆஃப் மார்க்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? முடிஞ்ச வரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் புக் ஃபுல்லாக படிக்க பாருங்கள். ஸோ தவிர்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக படிக்கலாம், தவறு கிடையாது. அதே நேரத்தில் என்னால் ஃபுல்லாக படிக்க முடியாது, நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், நான் ஸ்லோ லேர்னர்ஸ் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் படிக்கலாமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்பார்ட்டன்ட் படிக்கலாம், சரிங்களா? நான் என்ன முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்றதை சொல்லிடுறேன். இப்போ வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து பப்ளிக்கில் சொல்லக்கூடிய கொஷின்ஸை படிக்கலாமா அப்படின்னா அதில் இருக்கிறத படிக்கலாம். ஆனால் அதை மட்டும் படிக்கிறது வந்து தவறான செயலாயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குவார்ட்டர்லிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெசனில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சயின்ஸில் வந்து பயாலஜியில் ஒரு ஃபஸ்ட்டு லெசனில் ஒரு டென் கொஷின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டென் கொஷின்ஸில் வந்து பப்ளிக்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர் கொஷின் இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். அதே லெசனை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மிட்டமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் கொஷின், அதில் வந்து மேக்ஸிமம் ஒரு எயிட் கொஷின் சொல்லியிருப்போம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. அடுத்து குவார்ட்டர்லிக்கு வந்து ஒரு சிக்ஸ் கொஷின் சொல்லியிருப்போம். ஸோ பப்ளிக் ஆஃபர்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு ஃபோர் கொஷின்லேருந்து ஒரு ஃபைவ் கொஷின் சொல்லுவோம். இது எதுக்காக அந்த மாதிரி ரொம்ப ஷார்ட் ஆகிட்டே போகுது அப்படின்னும் போது நம்ம லாஸ்ட் மினிட்ல பப்ளிக்ல வந்து எதெல்லாம் அதிகபட்சமாக பப்ளிக் எக்ஸாம்ஸ்ல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய கொஷின் சொல்லிட்டு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர்ல எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்ட, அதாவது ப்ரீவியஸ் இயர்ல எல்லா பப்ளிக் கொஷின்ஸ்லையும் கேட்ட கொஷின்ஸ்க்கும் வந்து நம்ம அந்த எக்ஸாம்ல சொல்றோம் பப்ளிக் எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் வீடியோல, புரிஞ்சுதுங்களா? ஸோ நம்ம அதை மட்டும் படிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர்லியில மார்க் அதிகமாக குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மிட்டம்லேயே மார்க் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஆஃப்லியில மார்க் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன மாதிரியான வீடியோஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர்லி அப்படின்னா நீங்கள் குவார்டர்லிக்கு இம்பார்ட்டன்ட் போடுற வீடியோஸை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் மிட்டம்னா ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு மட்டும் ஃபாலோ பண்ணணும். அடுத்து வரக்கூடிய செகண்ட் மிட்டம் அப்படின்னா செகண்ட் மிட்டம்க்கு என்ன இம்பார்ட்டன்ட் நம்ம வீடியோ போடுறோமோ அதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த இடத்துல செகண்ட் மிட்டம்க்கான இம்பார்ட்டண்ட்டை படிக்காமல் நீங்கள் பப்ளிக்ல இந்த செகண்ட் midterm போர்ஷனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் பப்ளிக்கில் இம்பார்ட்டன்ட் சொல்லி இருக்கக்கூடியதை அதிலிருந்து நம்ம எடுத்து படிக்கலாமானா கண்டிப்பாக வந்து அது ரொம்ப குறைந்தபட்சமாக தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எப்படி பப்ளிக்கு வந்து ரொம்ப குறைச்சலாக நீங்கள் சொல்கிறீங்களா, பப்ளிக்கில் வந்து எப்படி நாங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது உங்களோட டவுட் புரியுறது. இதில் என்ன ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா யூடியூபர்ஸுமே வந்து Kalvi Vijii channel மட்டும் கிடையாது, எஜுகேஷன் வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு டாப் டென் சேனலில் இருக்குது. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த நேரம் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த முக்கியமான சேனல்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், நாம் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய இம்பார்ட்டண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தெரியாமல் ஃபர்ஸ்ட் மிட்டம்லையாக இருக்கட்டும், குவார்ட்டர்லியாக இருக்கட்டும், செகண்ட் மிட்டமாக இருக்கட்டும், ஆஃபர்லியாக இருக்கட்டும், பப்ளிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, டென்த்தில் ஃபர்ஸ்ட் லெசனில் டென் கொஷின் இருக்குன்னா டென்னில் வந்து நைன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது. குவார்ட்டர்லியில் ஒரு சில கொஷின் சொல்லுவோம், ஆஃப்லியில் ஒரு சில கொஷின் சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு ஒரு சில கொஷின் சொல்லுவோம், செகண்ட் மிட்டம்க்கு ஒரு சில சொல்கிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்கில் இருக்க எல்லா கொஷின்ஸுமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வரையும் எல்லாருமே மேக்ஸிமம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு சேனலை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த சேனலில் சொல்லக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ஸும் ஃபர்ஸ்ட் மிட்டம்லேருந்து பப்ளிக் வரையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். இதை வந்து நான் சொல்லக்கூடியது மட்டும் கிடையாது, எல்லா சேனல்லையும் கூடிய நீங்கள் போய் இம்பார்ட்டண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து இம்பார்ட்டண்ட்டை மட்டும் படித்தா மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சில பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இம்பார்ட்டன்ஸ் மட்டும் படித்தா வந்து மார்க்ஸ் ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து நைன்டி பர்சன்டேஜ்லேருந்து ninety five percentage mark score பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த சேனலை ஃபாலோ பண்ணுறோமோ அந்த சேனலில் சொல்லக்கூடிய எல்லா கொஷின்ஸும் ஃபர்ஸ்ட் மிட்டம்லேருந்து பப்ளிக் வரையும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், எல்லாமே வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அந்தந்த எக்ஸாமுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறாங்களோ ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய செகண்ட் மிட்டம்க்கு நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் அப்லோட் பண்ண இருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக அப்லோட் பண்ண இருக்கிறேன். நான் எக்ஸாம் நெருக்கத்தில் மட்டும் நம்ம வந்து வீடியோஸ் போடுறது கிடையாது. எக்ஸாம்ஸ்க்கு முன்னமே one month one and half month இருக்கும்பொழுது நம்ம வீடியோஸ் போட்டுருவோம். ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ போட போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு முக்கியமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சேனலோட சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you.